ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம இந்த ரோஸ் செடியில் இருக்கிற ஒரு காமனான ப்ராப்ளம் பற்றி பார்க்கலாம். நேற்று ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாரு, எங்கள் செடியில் லீவ்ஸ் எல்லாம் எல்லோ ஆகுது, ஸோ இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு கேட்டார். ஸோ எல்லோ ஆனால் பழைய இலையெல்லாம் எல்லோ ஆகத்தான் செய்யும்ப்பா, அதுக்கு ஏஜிங் ஆயிடுச்சுன்னா எல்லோ ஆகி கீழே உழுந்துடும். ஆனால் அவர் சொன்னது புது இலை, புதுசாக வர இலை கூட வந்து எல்லோ கலர் ஆகி ட்ராப் ஆகுது அப்படின்னாரு. ஸோ அப்போ கண்டிப்பாக அது வந்து ஒரு இஷ்யூ தான். ஸோ ஒரு செடிக்கு என்ன ஒரு பிரச்சனைனாலும் அந்த இலை காட்டி கொடுத்துரும், ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். ஸோ நம்ம என்ன பண்ணலாம், இப்போ வந்து இந்த மாதிரி எல்லாம் உங்கள் செடியிலே இந்த மாதிரி வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. நீங்களும் பார்த்துருப்பீங்க, எனக்கும் அந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் வந்திருக்கு ஸ்டார்டிங்கில். ஆனால் இப்போ கிடையாது. எனக்கு என்னோடய செடியில் எந்த லீவ்ஸும் அந்த மாதிரியெல்லாம் அந்தளவுக்கு வர காணும். போன வருஷம் அந்த மாதிரி இருந்துச்சு. பாருங்கள், இந்த மாதிரி பூச்சியெல்லாம், இந்த இன்செக்ட்ஸு, மைட்ஸ் மாதிரி பூச்சி இதெல்லாமே என்ன செய்யும், சக்கிங் இன்செக்ட்ஸு, இது எல்லாம் தான் வந்து உங்களுக்கு இலையில இருக்கிற அந்த புதுசாக வர தளிரில் இருக்கிற எல்லா ஜூஸையும் சக் பண்ணிடும். ஸோ நம்ம வந்து வீக்லி ஒன்ஸு இன்செக்டிசைட் மெயின்டைன் பண்ணணும். அப்படியும் வந்துடும். ஒன்று ரெண்டு நம்ம கார்டனில் மானிட்டர் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பூச்சிஸ் எல்லாம் நிறைய வரும். நீங்கள் அதெல்லாம் அப்புறப்படுத்திடணும். அதெல்லாம் அப்படியே விட்டிங்கன்னா அந்த இலையில இருக்கிற ஜூஸு, புதுசாக இருக்கிற வர இலையில இருக்கிற ஜூஸ் எல்லாத்தையும் சக் பண்ணிடும். அப்படி சக் பண்ணும்போது அந்த இலை வந்து வெளிரி போயிடும், நரம்பு மட்டும்தான் தெரியும். ஸோ இலை வந்து கரெக்டாக இல்லை, அது வந்து நல்ல ஒரு கண்டிஷனில் இல்லை அப்படின்னா செடினால் சமைக்க முடியாது உங்களுக்கு. அப்புறம் அந்த செடி வந்து ரொம்ப வீக் ஆகிடும். ஸோ இது ஒரு பாயிண்ட்டாக இப்படியும் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லாம் இன்செக்ட்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பூச்சியெல்லாம் நீங்கள் இது பண்ணிடணும். இன்னொன்று ரீசன் வந்து அயன் டெஃபிஷியன்சி. அயன் டெஃபிஷியன்சி ஏன் வருது செடிக்கு அப்படின்னா, அயன் வந்து நம்ம செடியில் நம்ம கொடுத்துருப்போம், நம்ம மைக்ரோ நியூட்ரியன்ட் எல்லாம் ஸ்ப்ரே பண்ணுறோம், ஆனாலும் அதுக்கு செடியில் எடுத்துக்க முடியாது. அந்த செடினால் அயனை வந்து எடுத்துக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். ஏன் அப்படி அந்த அயனை எடுத்துக்க முடியல அப்படின்னா காரணம் ஓவர் வாட்ரு. நம்ம தண்ணி நிறைய ஊற்றி ஊற்றி அந்த சாயிலோட பிஹெச்சே மாறிடும். உங்களுக்கு ஆல்ரெடி பிஹெச்னா என்னென்னு டீட்டெயில்டாக வீடியோ சொல்லியிருக்கேன். பிஹெச்னா உங்களுக்கு ஒன் டு ஃபோர்டீன் வரைக்கும் இருக்கும். ஒன்லேருந்து செவன் வரைக்கும் ஒரு கேல்குலேஷன் இருக்கும், செவன் டு ஃபோர்டீன் இருக்கும். ஸோ செவனுக்கு கீழே இருந்தால் ஆசிடிக்கும், செவனுக்கு மேலே இருந்தால் ஆல்கலைன், இப்படி தான் அதை மெஷர் பண்ணுவாங்க. ஸோ ரோசஸ்க்கு வந்து சிக்ஸ்லேருந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் தான் ரோஸ் செடிக்கு இருந்தால் அது பர்ஃபெக்டாக நல்லா க்ரோத் ஆகும். செவன் வந்து நியூட்ரலு.
ஸோ பிஹெச்சை நம்ம மெயின்டைன் பண்ணணும். பிஹெச் நம்ம மெயின்டைன் பண்ணலைன்னா இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் வரும் உங்களுக்கு. லீஃப் வந்து ஸ்டார்டிங்கில் பெரிய லீவ்ஸே புது பழைய இலையே கொஞ்சம் மஞ்சளாகும், புது இலையே மஞ்சளாகும், ட்ராப் ஆகும். அந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் வரும். ஸோ அயன் டெஃபிஷியன்சி இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றுறத கொஞ்சம் குறைச்சிக்கிறணும். நம்ம ஓவர் வாட்டரிங் பண்ணக்கூடாது. ரெண்டாவது வந்து செடிக்கு வந்து அயன் டெஃபிஷியன்சின்னு தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம வந்து அயன் தான் கொடுக்கணும், சிலேட்டட் அயன் கொடுக்கணும். ஸோ ஏன் நார்மல் அயன் கொடுக்கக்கூடாது அப்படின்னா, சிலேட்டட் அயன் வந்து இன்ஸ்டண்ட்டாக செடினால் எடுத்துக்க முடியும். அந்த மாதிரி உங்களுக்கு அந்த ரெடி பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம சிலேட்டட் அயனை ஒன் கிராம் ஒன் லிட்டர் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி நம்ம செடிக்கு வேர் வழியாக ஊற்றி விடலாம். சம்டைம்ஸ் ஸ்ப்ரேயும் பண்ணலாம். பெட்டர் வந்து வேர் வழியாக கொடுக்குறது தான் நல்லது. ஆல்ரெடி நிறைய எல்லோ லீவ்ஸ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு செடி எடுத்துக்க முடியாது. உங்களுக்கு ஒன்று ரெண்டு இருந்தால் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ அயன் ஒரு காரணம். இதுக்கு வந்து அயன் டெஃபிஷியன்சி இருந்தாலும் இந்த லீவ்ஸ் எல்லாம் எல்லோ ஆகும். ரெண்டாவது வந்து நைட்ரஜன் டெஃபிஷியன்சி. நைட்ரஜன் டெஃபிஷியன்சி வந்து அந்த சத்து கம்மியாக இருந்தாலும் லீவ்ஸ் இந்த மாதிரி ஆகும். ஸோ அப்போது நைட்ரஜன் ரிச் ரிச்சான ஃபெர்டிலைசர்ஸ் நம்ம செடிகளுக்கு கொடுக்கணும். ஸோ நீங்கள் பேலன்ஸ்டாக கொடுக்கணும் எப்பயுமே செடிகளுக்கு. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், எப்பயுமே ஷெட்யூல் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ஷெட்யூல் ஃபாலோ பண்ணால் எல்லாமே நான் கொடுத்துருப்பேன், எப்படியெல்லாம் நம்ம அதை கொடுக்கணும் அப்படின்னு வீக்லி அந்த மாதிரி கொடுத்துருப்பேன். நீங்கள் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பேலன்ஸ் ஃபெர்டிலைசர்ஸ் கிடச்சிரும். நம்ம வந்து அதெல்லாம் ஃபாலோ பண்ணாததுனால தான் இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் செடிகளுக்கு வந்துடுது. ஸோ அடுத்து என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னா, அந்த வாட்டர் நான் சொல்லியிருப்பேன், ஓவர் வாட்டர் ட்ரைனேஜ் ஹோல்ஸ் வந்து நம்ம நல்லா போட்டிருக்க மாட்டோம். அந்த தண்ணி தேங்கி தேங்கி அந்த ரூட்டெல்லாம் என்ன ஆகும், அந்த தண்ணியிலே ஊறும். தண்ணியில் ஊறும்போது ஆக்சிஜன் கிடைக்காது செடிக்கு. ஸோ ஆக்சிஜன் கிடைக்கலன்னா ஆட்டோமேட்டிக்காக செடினால் எந்த ஒரு நியூட்ரியண்ட்டும் எடுக்க முடியாது. ஸோ அது ஒரு இஷ்யூ. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் பாட்டை ட்ரைனேஜ் ஹோல்ஸ் நல்லா போட்டு வச்சுருக்கணும். ட்ரைனேஜ் ஹோல்ஸ் எல்லாம் அதனால தான் நான் பாருங்கள் என்னோடய தொட்டியில் நிறைய ட்ரைனேஜ் ஹோல்ஸ் போட்டிருக்கேன். நேற்று கூட ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க, மண் மண் சாயில் மீடியாவுக்கு கூட நான் ஹோல்ஸ் போடணுமான்னு கேட்டிருந்தாங்க. ஆமாப்பா, ஈவன் சாயில் மீடியா கூட நான் போட்டிருக்கேன். ஸோ ட்ரைனேஜ் ஹோல் ரொம்ப முக்கியம். ஏற்கனவே காட்டியிருப்பேன் கூட ஒரு செடி, நர்சரியில் வாங்கின செடி, ஒரு ஹோல்ஸ் கூட அவங்க கொடுக்கல. ஸோ அந்த செடியெல்லாம் எப்படி வளரும், வளரவே வளராது. ஸோ அதனால் ட்ரைனேஜ் ஹோல்ஸ் ரொம்ப முக்கியம். அது கரெக்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் வராது. நீங்கள் வாட்டர் மேனேஜ்மெண்ட் கரெக்டாக நீங்கள் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றின உடனே வெளியில் வந்துடணும் உங்களுக்கு. ஸோ சாயில் மீடியாவும் நம்ம வந்து கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ சாயிலில் வச்சுருந்தாலும் சரி, கொக்கோபீட்டுக்கு நம்ம பார்த்து ஊற்றிடுவோம். ஸ்டா ஸ்டார்டிங்கில் சின்ன செடிகளுக்கு பார்த்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி தான் வளர்க்குறோம். வெறும் தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி வளர்க்குறோம். அதுக்கப்புறம் போக போக வேர் நிறைய வந்துடுச்சு அப்படின்னா நம்ம வந்து நல்லாவே உங்களுக்கு இது கொடுத்துடலாம், தண்ணி கொடுக்கலாம். அப்சர்வ் பண்ணுற அளவுக்கு ரூட்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம வாட்ரு கொடுத்துடலாம். ஸோ இது ஸோ சிண்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிண்டரில் இந்த இஷ்யூஸ் மேக்ஸிமம் வரமாட்டேங்குது. ஸோ தண்ணி நிற்காது சிண்டரில். ஸோ சிண்டரில் இந்த மாதிரியான இஷ்யூஸ் எல்லாம் அவ்வளோ வரமாட்டேங்குது. ஸோ இதுதான்ப்பா அந்த இலை வந்து எல்லோ ஆகுறதுக்கு ரீசன் இதுதான். ஒன்று வந்து அயன் டெஃபிஷியன்சி, இன்னொன்று வந்து நைட்ரஜன் டெஃபிஷியன்சி, இன்னொன்று வந்து சரியான நம்ம வந்து வாட்டர் மேனேஜ் பண்ணாமல் இருக்கிறது. அந்த மாதிரி தண்ணி தேங்கி தேங்கி இருக்கிற போதும் பிரச்சனை வரும். இன்னொன்று வந்து பூச்சி, இன்செக்டிசைடு, இந்த மாதிரி மைட்ஸ் மாதிரி பூச்சியெல்லாம் என்ன செய்யும், உங்களுக்கு இலையில இருக்க ஜூஸஸ் எல்லாத்தையுமே சக் பண்ணிடும். சக் பண்ணும்போது என்னாகும், ஆட்டோமேட்டிக்காக அந்த இலை வெளிரி போகும், உங்களுக்கு அந்த நரம்பு மட்டும் வெளியில் தெரியும். ஸோ இன்றைக்கி டாபிக் என்ன பார்த்துருக்கோம், நமக்கு வந்து இலையில எல்லோ கலராக இலை ஏன் வருது செடியில், ரோஸ் செடியில் இலை வந்து ஏன் எல்லோவாக மாறுது, அதுக்கு சொல்யூஷன் இதெல்லாம் எது உங்கள் செடியில் இருக்குங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அதை கரெக்ட் பண்ணிடலாம்ப்பா. இது வந்து ஈஸி தான் உங்களுக்கு. ஸோ அயன் நீங்கள் கொடுத்து பாருங்கள் ஃபஸ்ட்டு, அதில் சரியாயிடுச்சுன்னா it's okay. இல்லைன்னா நீங்கள் நைட்ரஜனை நீங்கள் கொஞ்சம் ரிச் நைட்ரஜன் ரிச் ஃபெர்டிலைசர்ஸாக செடிகளுக்கு கொடுத்து இப்படி வளர்த்து கொண்டு வரலாம். பாருங்கள், இன்றைக்கி டீட்டெயில்டாக நான் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். இப்படி தான் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதுக்கு கண்டிப்பாக நம்ம ஒரு சொல்யூஷன் இருக்கும். அதை கரெக்ட் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக செடி வந்து நல்லா வந்துடும். Thank you friends.